தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்பதாகவே கர்த்தர் உங்கள் மேல வைத்திருக்கிற தேவ திட்டம் நிறைவேற வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆகவே அந்த திட்டங்களை நீங்கள் செய்யும்படிக்கு ஆண்டவர் இந்த மாதம் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் சொல்லிவிட்டால் நீங்கள் எழும்பி காரியத்தை நடப்பிக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த காலத்தை, அந்த சூழ்நிலைகளை நீங்க பார்க்காதீங்க. சூழ்நிலைகளை பார்த்து கர்த்தர் வாக்குத்தத்தம் தருகிறவர் அல்ல. சூழ்நிலையை மாற்றுகிற என் தேவாதி தேவனை நீங்கள் நோக்கி பாருங்கள். அல்லேலூயா. இந்த மாதத்திலிருந்து கர்த்தருக்காக ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்ய ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் ஒரு மனிதனை அரியணையில் உட்கார வைக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் உட்கார வைப்பதின் முக்கியமான ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய சித்தத்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான். கர்த்தருடைய விருப்பத்தை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்திற்காக ஆண்டவர் அந்த அரியணையை, அந்த பதவியை, அந்த சிங்காசனத்தை, அந்த நாற்காலியை ஆண்டவர் அவர்களுக்கு தருகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனா இந்த விஷயத்துல சவுல் ராஜா ஃபெயில் ஆனார். ஆனால் தாவீதோ கர்த்தரின் சொல்லை தட்டாமல் எதெல்லாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொன்னாரோ அது எல்லாவற்றிலும் பர்ஃபெக்டாக அவர் செய்து முடித்ததினால்தான் கர்த்தர் சொன்னார், என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்கிற பெயரை தாவீது ராஜா எடுத்தார். முக்கியமான ஒரு பணியை மாத்திரம் தாவீதுக்கு அவர் அருளவில்லை, தாவீதுக்கு அவர் தரவில்லை. அது என்ன அப்படின்னா, கர்த்தருடைய மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்பது தாவீதின் விருப்பமாயிருந்தது. ஆனா அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் தாவீதுக்கு சித்தம் வைக்கவில்லை. உங்கள் மீது என்ன அழைப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மீது என்ன தெரிந்து கொள்ளுதலை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மிகவும் ஞானமாய் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தாவீது அதை சரியாய் கேட்ச் பண்ணார், அதை சரியாய் புரிந்து கொண்டார். தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். தன் மகன் அந்த ஆலயத்தை கட்டும்படிக்கு அவர் உற்சாகப்படுத்தினார் என்பதை அந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம். உங்கள் இருதயத்தின் நினைவுகள் கர்த்தரின் சித்தமாகி விடாது. நான் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் இருதயத்தின் நினைவுகள், அது வேலையா இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமாக இருக்கலாம், இல்லை படிப்பு சம்பந்தப்பட்ட காரியமா இருக்கலாம், இல்லை சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மற்ற எந்த காரியத்தை குறித்து நீங்கள் எதிலே கலங்கியிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் கிரியை செய்ய வேண்டும் என்று சொல்கிற எந்த காரியமாக இருக்கலாம். ஆனால் உங்கள் இருதயத்தின் நினைவுகள் கர்த்தரின் சித்தமாக ஆகிவிடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை உணராம தான் அநேகர் போய் மாட்டிக்கொள்கிறார்கள். அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும், லாஸ் ஆகி கொண்டே இருக்கும். குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். குடும்பம் உடைகிற சூழ்நிலைகளை போய்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற பொழுது சிலர் உணர்வடைவதில்லை. அவர்கள் உணர்வடையாமல் தன்னைத்தானே ஆராய்ந்து கொள்ளாமல் இன்னும் மேலே ஏறிக்கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை தாவீது இருதயத்தின் நினைவுல இருந்த அதே சிந்தனையோடு, இல்லை நான் ஆரம்பிச்சுல நினைச்ச எந்தெந்த காரியமெல்லாம் நான் நினைச்சனோ அப்பெல்லாம் ஆண்டவர் அதையெல்லாம் வாய்க்க பண்ணினார். இப்ப இந்த ஆலயத்தை கட்டுவதற்கும் கர்த்தர் என்னை கொண்டுதான் செய்வார் என்று சொல்லி அந்த இருதயத்தின் நினைவின்படி அவர் சென்றிருப்பாரே ஆனால் நிறைய பிரச்சனைகளை அவர் சந்தித்திருக்க கூடும், கர்த்தரையும் அவரை கோபப்படுத்தியிருக்க கூடும். ஆனால் தாவீது அதை சரியாக புரிந்து கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அழைப்பு இருக்கிறது. அழைப்பிலே நாம் உறுதியாய் நிற்க வேண்டும். கர்த்தர் நம்மை எந்த ஊழியத்திற்காக அழைத்திருக்கிறார் என்று நாம் அந்த அழைப்பிலே உறுதியாய் நிற்க வேண்டும். அதற்கு பிறகு கர்த்தருடைய வார்த்தை வரும், நீ எழும்பி காரியத்தை நடப்பி. அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் நிற்கிற பொழுது கர்த்தருடைய வார்த்தை வரும், நீ எழும்பி காரியத்தை நடப்பி, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்குத்தத்தம் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஜெபித்து நாம் செயல்படுவது நல்லது. ஆனால் ஜெபித்து செயல்படுவதற்கு முன்பு கர்த்தரிடமிருந்து நாம் பதிலை பெற்றுக்கொண்டு நாம் ஓடுகிற பொழுது அது இன்னும் மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். நீங்கள் எழும்பி காரியத்தை நடப்பீங்கள், கர்த்தர் உங்களோட கூட இருப்பார் என்கிற அந்த வாக்குத்தத்த வசனம் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, ஊழியத்திலே, பிள்ளைகள் மத்தியிலே எல்லாவற்றிலும் சிறப்பாய் செயல்படும் என்று வாழ்த்துகிறேன். God bless you.